जय हर शंकर जय जय शंकर नம்மதெபெரிவ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஆதித்யாய ச சோமாய மங்கலாய புதாய ச குரு சுக்கிர சனிபய ச ராகுவே கேதவே நமஹ நம்முடைய பாரம்பரியத்திலே மணிவிளாவை சஷ்டியந்த பூர்த்தியை विशेषமாக விமర్శியாக कुंडली வதிருகிறோம் அந்த இறைவனுடைய அருளைப் பெற்று மேலும் நாம் நீண்ட ஆயுளுடனும் ஆரோக்கியத்துடனும் சிறப்பாக இந்த மனித பிறவியிலே சிறந்த பணிகளை செய்வதற்கு அனுகிரகத்தை பெற்று வருகிறோம் அந்த அறுபது வயதை நிறைவு செய்வது எனும் பொழுது தமிழ் வருஷங்கள் நாம் பிறந்து அறுபது வருஷங்கள் நிறைவடைவதையொட்டி அந்த மணிவிழாவை பூர்த்தியை செய்கிறோம் பிரபவா விபவா சுக்லா பிரமோதா பிரஜோத்பத்தி பவா யுவா அங்கீரசா என்பது போன்ற இந்த அறுபது வருஷங்களிலே இந்த வருஷத்திற்கான பெயர் விஸ்வாவசு வருஷம் என்பதாக இந்த தமிழ் யுகாதி வருஷமானது ஆரம்பிக்கிறது அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு பெயரானது ஒரு தெய்வீக சக்தியினுடைய முக்கியமாக அந்த ஸ்திரீ சக்தியினுடைய தேவதையை குறிக்கக்கூடிய சொல் விஸ்வாவசு அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு சொல் பதமானது ரிக்வேதத்திலேயும் காணப்படுகிறது அந்த தேவதையை துதிக்கக்கூடிய இடத்திலே விஸ்வாவா சொந்தமா சாகிபிரீட்டே கீர்பிரி டே அந்யாமி அம்சம் அப்படின்ற என்பதாக அந்த விஸ்வாவசு என்கிற ஒரு சப்தமானது இரண்டு இடத்திலே ரிக்வேதத்திலே குறிப்பிடப்படுகிறது இப்படி அந்த விஸ்வாவசு தெய்வ தெய்வீக சக்தியுடன் கூடிய தேவதையின் பெயரால் அமைந்திருக்கக்கூடிய இந்த வருஷமானது மக்களுக்கு தெய்வீக சக்தி அளித்து மக்கள் அனைவரும் நல்ல பண்புகளுடனும் நல்ல படிப்புடனும் நல்ல பக்தியுடனும் நம்முடைய பாரம்பரியமான நல்ல பழக்க வழக்கங்களை சிறப்பாக அவர்கள் கடைபிடித்து ஆதர்ச மனிதர்களாக அதாவது எடுத்துக்காட்டான உதாகரணமான எக்ஸாம்பிள் மனிதர்களாக விளங்குவதற்கு அதன் மூலம் உலகத்திலே நல்ல அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை அபிமானம் ஆரோக்கியம் அனுகிரகம் என்று அனைத்தும் ஒரு சேரப் பெறக்கூடிய நல்ல பக்குவமான நல்ல உயர்ந்த பண்புகளை அடிப்படையாக கொண்ட மனித வாழ்க்கை அமைவதற்கு இறைவருடைய அருள் நமக்கு கிடைப்பதற்கு இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய தொடக்க நாளான யுகாதியிலே பஞ்சாங்க படனம் என்பதை செய்து திதி வாரம் நட்சத்திரம் யோகம் கரணம் என்கிற இந்த ஐந்தையும் நாம் படித்து அந்த பஞ்சாங்க சிரவணம் அந்த பஞ்சாங்கத்தை நாம் கேட்டு அதன் மூலம் புண்ணியத்தை பெற வேண்டும் இந்த ஐந்து என்பதானது பலவிதத்திலே சிறப்பை சிறப்பை பெற்றது பஞ்ச உபசாரங்கள் என்று பெயர் ஐந்து விதமான உபசாரங்கள் கந்தம் தூபம் தீபம் நெவேத்தியம் அர்ச்சனை இது போன்று பஞ்சோபசாரங்கள் பஞ்சாமிர்த்தம் பஞ்சபூதங்கள் பஞ்சகவ்யம் பஞ்சபூதேத்திரங்கள் நம்முடைய தமிழ்நாட்டிலே காஞ்சிபுரம் திருவானைக்காவல் திருவண்ணாமலை பக்கத்திலே திருப்பதி பக்கத்திலே இருக்கக்கூடிய ஸ்ரீகாலஹஸ்தி சிதம்பரம் என்று பஞ்சபூத கஷேத்தங்கள் பஞ்சேந்திரியங்கள் நம்முடைய உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளிலே இரண்டு விதமான பஞ்சேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் கர்மேந்திரியங்கள் செயலிலே ஈடுபடக்கூடியது கர்மேந்திரியங்கள் சிந்திக்கக்கூடியது புரிந்து கொள்ளக்கூடியது என்பது ஐந்து ஞானேந்திரியங்கள் இப்படி இந்த நம்முடைய பாரம்பரியமான அந்த அறிவியல் என்ன இருக்கிறதோ விஞ்ஞானம் என்று அதற்கு பெயர் இயற்கையை ஒட்டிய விஞ்ஞானம் நம்முடைய விஞ்ஞானம் பஞ்சபூதங்களையும் சிறப்பாக காக்கக்கூடிய என்விரான்மெண்ட் என்று எதை சொல்லி வருகிறோமோ அதை பிரகிருத்தியை பாதுகாக்கக்கூடிய கலாச்சாரம் அதில் நவகிரக தேவதைகளுடைய சஞ்சாரங்கள் நமக்கு நல்ல விதத்திலே அமைந்து தமிழிலே கோளர்பதிகத்தை எப்படி நாம் பாடி அருளை பெறுகிறோமோ அவை நல்ல நல்ல என்று அதுபோன்று இந்த யுகாதி சந்தர்ப்பத்தில் இருக்கக்கூடிய விசேஷமான அந்த கிரக சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய சில தோஷங்கள் சிரமங்களை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு ஆறு கிரகங்கள் இந்த யுகாதி சமயத்திலே ஒன்று சேர்ந்ததாக இருக்கிறது ஆகவே அந்த கிரக கூட்டத்தினுடைய விளைவாக மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் ஜனங்கள் அனைவரும் நல்ல முறையிலே சுபிக்ஷமாக ஆரோக்கியமாக இருப்பதற்கு நவகிரக தேவதைகளுடைய அனுகிரகத்தை பெறுவதற்கு ஏற்கனவே நம்முடைய காஞ்சி பெரியவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே இதுபோன்று வந்தபொழுது கோளறு பதியத்தை படிக்கச் சொல்லி மக்கள் நவகிரக அனுகிரகத்தை பெறுவதற்கு அருளாசி வழங்கியிருக்கிறார்கள் அதே போன்று இந்த விஸ்வாவசு வருஷமானது நவகிரக தெய்வத்தினுடைய விசேஷ வழிபாட்டை மக்கள் மேற்கொண்டு இன்னல்கள் எல்லாம் நீங்கி இன்பம் பெருகி இறைவனுடைய பக்தர்களாக அனைவரும் நல்ல முறையிலே நம்முடைய பாரத தேசத்தினுடைய நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அருமை பெருமைகளை எல்லாம் உணர்ந்து தெய்வீக சக்தியையும் நாம் பெற வேண்டும் மனித பண்புகளையும் நாம் பின்பற்ற வேண்டும் லோகத்திலே விவசாயம் கைத்தொழில்கள் வியாபாரம் இவைகள் எல்லாம் சிறந்து எல்லோரும் இன்புற்றிருப்பதற்கு அந்த நவகிரக தெய்வத்தையும் பிரார்த்தித்து இந்த விஸ்வாவசு வருஷத்தினுடைய தேவத்தையான விஸ்வாவசு அவரையும் பிரார்த்தித்து மக்கள் அனைவருக்கும் அந்த விஷு புண்ணிய காலம் என்பதிலே அந்த காலத்திலே கேரள தேசத்தினுடைய ஒரு பழக்கமாக நல்லதை பார்க்க வேண்டும் காலையில் எழுந்தவுடனே நல்லதை பார்க்க வேண்டும் அந்த வருஷம் பூராவும் நாம் நல்ல பலன்களை பெற வேண்டும் என்பதற்காக அந்த விஷு தரிசனம் என்று ஒன்று காஞ்சிபுரத்திலேயும் வருஷா வருஷம் நடைபெறுகிறது அதிஷ்டானத்திலே அந்த விஷு கனி தரிசனம் நடைபெறுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் வருஷம் கர்னூரிலிருந்து யாத்திரையாக நம்முடைய காஞ்சி பெரியவர்களும் காஞ்சி பொது பெரியவர்களும் எல்லாரும் சேர்ந்து வந்தபொழுது கீழம்பி என்கிற ஒரு கிராமத்திலே ஒரு தென்னையிலே கிராமத்திலே இது போன்ற விஷு கனி தரிசனம் ஏற்பாடு செய்து நம்முடைய ஸ்ரீமலத்திலே வருஷா வருஷம் அந்த விஷுக்கனி தரிசனம் என்பது நடைபெறுகிறது அதன்படி மக்கள் அனைவரும் அன்றைய தினம் கோவில்களுக்கெல்லாம் சென்று சுவாமி தரிசனம் குழந்தைகளுடன் சென்று சுவாமி தரிசனம் எல்லாம் செய்து அனைவரும் நன்றாக இருப்பதற்கு அழகான காஞ்சியில் புகழாக வாழ்ந்திடும் அன்னை காமாட்சி உமையை என்கிற காமாட்சியம்மனை பிரார்த்திக்கிறோம் அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர